திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் இராமசாமி. அடியார் பெருமக்களே, நீங்கள் நாள்தோறும் துயில் உணருங்கள், நல்ல சிந்தனையோடு துயில் உணருங்கள். நமச்சிவாய என்ற அற்புதமான மந்திரத்தை அருமையாக ஓதுங்கள், நல்லதையே பேசுங்கள். அறிவார்ந்த அருளாளர்களுடைய அருளுரைகளை கேட்டு மகிழுங்கள். நல்லதையே பேசுங்கள், நல்லதையே செய்யுங்கள். உங்கள் வாழ்நாள் முழுவதும் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். கவலையே படாதீர்கள். திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குரு அருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஐந்தாம் திருமுறை, ஐந்தாம் திருமுறையிலிருந்து திருநின்றியூர் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கிறோம். அடியார் பெருமக்களே, நேற்றும் நாம் திருநின்றியூர் திருத்தலத்தை பற்றி சிந்தித்தோம். பெருமான் இன்றும் அதை சொன்னார். திருமுறை ஐந்து, பதிகம் இருபத்தி மூன்று, திருநின்றியூர், பாடல் நாலு. பாடலை பெருமானிடத்திலே இப்பொழுது விண்ணப்பிப்போம். திருச்சிற்றம்பலம். பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும், பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும், மறையின் ஓசையும் மல்கியே ஏலாலும், மறையும் ஓசையும் மல்கி அயல் எலாம் நிறையும் பூம்பொழில் சூழ் திருநின்றியூர் உறையும் ஈசனை உள்கும் என் உள்ளமே.
பறையினுடைய ஓசை, பறையின தோற்பறை, தோல்பறை. பாடலினுடைய ஓசை தெய்வமெனம் கமழுகின்ற பாடலினுடைய ஓசை. அது மட்டுமல்ல மெய்யன்பர்களே, மறையின் ஓசை. மறை என்றால் உங்களுக்கு நான்கு வகையான வேதங்கள். அந்த வேதங்கள் எல்லாம் அங்கே முழங்கிக் கொண்டிருக்கின்றன. பறையின் ஓசை, பாடலின் ஓசை, வேதங்களின் ஓசை எல்லாம் நிறைந்திருக்கிறது. மல்குதல் என்றால் நிறைந்துன்னு அர்த்தம். அயல் எல்லாம், அயல் என்றால் பக்கம், பக்கம் இல்லை, அதாவது மருங்கு எல்லாம் ஒலிக்கின்ற பூம்பொழில் சூழ்ந்த பொழில், பூம்பொழில் சூழ்ந்த திருநின்றியூரிலே உரையக்கூடிய ஈசனை நினைந்து நினைந்து என் உள்ளம் உருகுகிறது. திருநின்றியூரிலே உள்ள பெருமானை நினைந்து நினைந்து என் உள்ளமும் உருகுகின்றது. உள்குகின்றதுன்னா உள்குதல்னா உள்குகின்றது என்று சொல்றார். அப்படியே உருகு, உள்ளம் உருகுது. அப்படி பூக்களை உடைய சோலை பூம்பொழில். அயல்னா ஊர்ப்புறம் எங்கும் அர்த்தம். அயல்னா பக்கம், ஊர்ப்புறம் எங்கும். வாத்திய விசேஷம் தோல்பறை, பறை தோற்பறை. திருச்சிற்றம்பலம். பாடலை மீண்டும் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். மறையின் ஓசையும் பறையின் ஓசையும் பாடலின் ஓசையும் மறையின் ஓசையும் மல்கி அயலெல்லாம் நிறையும் பூம்பொழில் சூழ் திருநின்றியூர் உறையும் ஈசனை உள்கும் என் உள்ளமே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருநின்றியூர் செல்வோம். அங்குள்ள பெருமானையும் பெருமாட்டியையும் வணங்கி பேராற்றல் மிக்க பெருமானுடைய பேரருளை பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். அனைவரையும் வாழ்விப்போம் அவன் அருள் துணை கொண்டு என்று கூறி அடியார் பெருமக்களிடம் விடைபெறுபவர் அடியேன் திருமந்திர சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களை. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், அன்பான வேண்டுகோள். யான் பெற்ற இன்பம் பெருகை இவ்வையகம் என்ற வகையிலே நீங்கள் பெற்ற இன்பத்தை அனைவரும் பெற வேண்டாமா? ஆம், பெற வேண்டும், பெற வேண்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி என்று சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். அவர்களும் கேட்டு அகமகிழட்டும். நன்றி சிவா. திருச்சிற்றம்பலம்.